வணக்கம், welcome to Tirunelveli saiva samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பருத்தி பால் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். 1/4 கிலோ பருத்தி கொட்டையை வந்து நேற்று நைட்டு 10 மணிக்கு ஊற வச்சேன். இப்போ காலையில் 6:30க்கு நல்லா ஊறிடுச்சு. இது வந்து எங்கே கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதே மாதிரி மாட்டு தீவன கடை இருக்கு இல்லைங்களா, அங்கேயும் இருக்கும். இது வந்து கிலோ வந்து 80லேருந்து 100 ரூபா தாங்க இருக்கும். அது ஒரு 1/4 கிலோ ஊற போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் பச்சரிசி வந்து ஒரு 100 கிராம், அதையும் தண்ணியில் ஊற வச்சு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தென்னங்கருப்பட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பனங்கருப்பட்டினாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா உருண்டை வெல்லம் இருக்கு இல்லைங்களா, உருண்டை வெல்லம்னா மண்டை வெல்லம் இருக்குல்ல, அதுவும் போட்டுக்கலாம். அப்புறம் ஏலக்காய் தூள், அப்புறம் சுக்குத்தூள். சுக்கு வந்து ஒரு ஆள்காட்டி விரல் அளவுக்கு எடுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் தேங்காய் வந்து ஒரு அரை முடி தேங்காவை துருவி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இப்போ ஊற வச்ச பருத்தி கொட்டையை வந்து ஒரு 2 கைப்பிடி நிறைய போட்டு ஒரு 1/4 லிட்டர் தண்ணி ஊற்றி இதில் பால் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சும்மா ஒரு சுற்று விட்டுட்டிங்கன்னா அந்த மாதிரி நல்லா அரைஞ்சிரும். அதுக்கப்புறமா இதில் ஒரு 1/4 லிட்டர் போல் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி ஒரு 2-3 நிமிஷம் அரைய விட்டிங்கன்னா அதில் இருக்கிற பால்லாம் நல்லா வெளியில் வந்துடும். இதே மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஜல்லடை போட்டு இந்த அரைச்சி வச்ச பருத்தி கொட்டை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டு நம்ம தேங்காய் பால்லாம் பிழிஞ்சு எடுப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இந்த மீதி இருக்கிற சக்கையை வந்து இன்னொரு தடவை போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி புழிஞ்சு எடுத்துக்கிடணும். அதனால தான் நான் மறுபடியும் அதை மிக்சி ஜாரில் போடுறேன். இப்போ இதில் ஒரு 100 ml போல் தண்ணி ஊற்றி இதில் இருக்கிற பாலையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதையும் அரைச்சாச்சு. இதையும் போட்டு நம்ம வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா சின்ன அதாவது 3 வயசு குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே இதை சாப்பிடலாம். இது வந்து பெண்களுக்கு வந்து பிரெஸ்ட்டில் வரும் பார்த்தீங்களா, மார்பக கட்டி, அது வராது. அதே மாதிரி யூட்ரஸில் வர கட்டி வருது பார்த்தீங்களா, அதே மாதிரி பெண்களுக்கான பிரச்சனை வந்து எதுவுமே வராது. அப்புறம் வந்து பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்கிற பசங்களும் இதை சாப்பிட்டா ரொம்ப நல்லது, அவங்களுக்கு அந்த ப்ராப்ளம் இருக்காது. அப்புறம் வந்து அல்சர் பிரச்சனை இருக்கும் பார்த்தீங்களா, அதாவது உணவு குடலில் வந்து பிரச்சனை இருக்கும், வயிறு புண்படும், அவங்களுக்குலாம் வந்து ஒழுங்காக சாப்பிட முடியாது. அவங்களும் வந்து இதை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா ரெகுலராக மாதத்துக்கு ஒரு நாலு தடவை அந்த மாதிரி எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த வயிற்று புண்ணை வந்து இதை ஆற்றும். இப்போ ரெண்டாவது தடவையும் நல்லா பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதே மாதிரி மீதம் இருக்கிற இந்த பருத்தி கொட்டையிலையும் பால் எடுத்துக்கலாம். இப்போ எல்லா பருத்தி கொட்டையும் அரைச்சி பிழிஞ்சு பால் எடுத்தாச்சு. இது ஒரு 1.25 லிட்டர் போல் இருக்குது. இப்போ நம்ம ஒரு அடுப்பை ஆன் பண்ணி இந்த பருத்தி பாலை நம்ம அதில் வச்சிடலாம். எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். நீங்கள் ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றிடக்கூடாது. இப்போ வந்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டு ஒரு 200 ml போல் தண்ணி ஊற்றி நல்லா திக்காக பால் எடுத்து வச்சுக்கலாம். அதையும் வந்து இந்த மாதிரி நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் வேணும்னா தேங்காய் துருவலாக கூட போடலாம். ஆனால் அந்த அல்சர் பிரச்சனை இருக்கவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து அப்படியே சாப்பிடக்கூடாது. அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வயிற்றில் இருக்கிற புண்ணை வந்து மறுபடியும் ரொம்ப அதிகப்படுத்தும். தேங்காய் பாலாக எடுத்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை இருக்காது. தேங்காய் பாலுக்கு வந்து வயிற்று புண்ணை ஆற்றக்கூடிய குணம் இருக்குது. அப்புறம் பச்சரிசி ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பச்சரிசி அரைச்சி எடுத்தாச்சு. அது வந்து ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பருத்தி பால் வந்து கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
இந்த மாதிரி கொதி வர ஆரம்பித்ததும் நம்ம வந்து பச்சரிசி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை ஊற்றிக்கலாம். இது எல்லாமே வந்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணணும். ஃபுல் ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இப்போ அரிசி மாவு ஊற்றினதுனால அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் கை விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். நம்ம சத்து மாவு கஞ்சிலாம் பண்ணுவோம் பார்த்திங்களா, அதே மாதிரி கை விடாமல் கிளறிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். கொஞ்சம் அதிகமாக கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கை விடாமல் கிளறிட்டே இருக்கலாம். இப்போ அரிசி மாவு போட்டதுனால கொஞ்சம் ரொம்பவே திக்காக இருக்குது. அதனால் ஒரு 100 ml போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த அரிசி மாவு போட்டு ஒரு 10 நிமிஷத்தில் இந்த மாதிரி பபிள்ஸ், அதாவது கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொடி பண்ணி வச்ச கருப்பட்டியை சேர்த்துக்கலாம். அப்புறம் சுக்கு பொடி, ஏலக்காய் பொடி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து சில குழந்தைகளுக்குலாம் பார்த்திங்கன்னா ரிப்பீட்டட் ஸ்னீசிங் இருக்கும். அதாவது அடிக்கடி என்னது தும்மல் போட்டுகிட்டே இருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சளி தொந்தரவு இருக்கும். அதுக்கும் வந்து இது ரொம்ப நல்லது. மாதத்தில் ஒரு 4 நாள் கண்டிப்பாக பண்ணி சாப்பிடுங்க. உங்கள் குழந்தைகளுக்கும் கொடுங்க. இப்போ கருப்பட்டி நல்லா கரைஞ்சிருச்சு. கருப்பட்டி போட்டு கரைஞ்ச உடனே பாருங்கள், மறுபடியும் கொதி வர ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ வந்து அடுப்பை நல்லா கொதி வர ஆரம்பிச்சோன்னா அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு தேங்காய் பாலை ஊற்றிக்கணும். ஏன்னா தேங்காய் பால் வந்து கொதிக்கும் போது ஊற்றுனீங்கன்னா அப்படி தெரிஞ்ச மாதிரி ஆயிரும். இப்போ தேங்காய் பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் பால் ஊற்றினதுக்கப்புறமா அது கொதிக்கக்கூடாது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பருத்தி பால் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் புதுசாக போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.